நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களை பார்க்கின்ற எதிரியானவர் உங்களை பார்த்து பயத்தில் கையெடுத்து கும்பிடச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ரகசிய முறையில் செய்யக்கூடிய பகைவர்களை வசியம் செய்யும் மை தயாரிப்பு முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். பகைவர்கள் பலருக்கும் பலவிதத்தில் இருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய பகைவர்களானவர்கள் எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். நம்மை அழித்து ஒழித்து விடவும், நாம் அவரை பார்த்த மாத்திரத்திலேயே பயப்பட வேண்டுமென்று பல வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய எதிரிகள், அந்த எதிரி யாராக இருந்தாலும் உங்களை பயமுறுத்துவதற்கு பதிலாக உங்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்கள் பயந்து கையெடுத்து கும்பிடச் செய்யக்கூடிய சக்தியை உங்களுக்கு தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மை தயாரிப்பு முறை இந்த முறை. இந்த முறையில் நீங்கள் மை தயாரிக்க வேண்டுமென்றால் சூரிய கிரகணம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை செய்ய வேண்டும். சூரிய கிரகணம் பிடிக்க ஆரம்பிக்கின்ற நேரத்தில் வெள்ளைச்சாரணை, அவுரி ஆகிய இரண்டு மூலிகைகளுக்கும் காப்பு கட்டி முறைப்படி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு தூபதீபம் காட்டிய பிறகு இந்த மூலிகைகளை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த வெள்ளைச்சாரணை மூலிகையை அவுரி மூலிகையின் இலைகளை நன்றாக கல்வத்திலிட்டு அரைத்து சாறு பிழிந்து அந்த சாற்றினை வெள்ளைச்சாரணையுடன் சேர்த்து கல்வத்தில் நன்றாக அரைக்க வேண்டும். இவ்வாறு அரைத்து மை பதத்திற்கு வரும்பொழுது இவற்றுடன் கோரோசனை, புனுகு, ஜவ்வாது ஆகியவற்றையும் சேர்த்து நன்றாக மீண்டும் அரைத்து மை பதம் வந்த பிறகு இதை எடுத்து ஒரு கொம்பு சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பத்திரப்படுத்தி வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மையினை பகைவர்கள் உங்களை பார்க்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுதும் அல்லது பகைவர்கள் உங்களை பார்க்க வரக்கூடிய நேரங்களிலும் உங்களுடைய நெற்றியில் பொட்டாக வைத்து கொண்டு செல்லும் பொழுது இந்த மையினுடைய சக்தியினால் உங்களை இதுவரை எதிர்த்து பயமுறுத்தி கொண்டிருந்த எதிரிகள் உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே ஏதோ ஒரு விதத்தில் பயம் வந்தவர் போல் திடீரென உங்களை பார்த்து ஒதுங்கி ஓட ஆரம்பிப்பார் அல்லது கையெடுத்து வணங்க ஆரம்பிப்பார்.
இது எதனால் நடக்கிறது என்று அவராலேயே புரிந்து கொள்ள முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த மை. இந்த மையினை நமது காணொலியில் வரக்கூடிய முறைகளை பின்பற்றி தயார் செய்யக்கூடிய நபர்கள் தங்களுடைய சுய தேவைக்காகவும் வைத்து கொள்ளலாம். பிறருக்கு உதவ வேண்டுமென்றாலும் நீங்கள் கொடுத்து உதவலாம். இந்த முறையில் உங்களால் பகைவர்களை வசியம் செய்யக்கூடிய மை தயார் செய்ய முடியும் என்றால் தயார் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். தயார் செய்ய இயலாத அன்பர்கள் மட்டும் எம்மை எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன்.